தாராபுரத்தில் மதுக்கடையில் ஏற்பட்ட வாக்குவாதம் கொலையில் முடிந்தது. முதியவரை கல்லால் அடித்து வயிற்றில் உதைத்து படுகொலை. 8 மாதங்களில் 5வது கொலை சம்பவம், பொதுமக்கள் பதட்டம். திருப்பூர் மாவட்டம் என்.என். பேட்டை வீதியில் அமைந்துள்ள அரசு மதுபான கடையில் நேற்று மாலை கொடூரமான கொலை சம்பவம் நடைபெற்றுள்ளது. தாராபுரம் தேவேந்திர தெருவில் வசித்து வரும் கட்டிட தொழிலாளி ஆறுமுகம், 70 வயதான இவர் முதியவர் நேற்று மாலை அந்த அரசு மதுபான கடைக்கு சென்று மது வாங்கியுள்ளார். பின்னர் தனது பெரியப்பா மகன் சுரேஷ் (வயது 53) உடன் சேர்ந்து மது அருந்தியதாக கூறப்படுகிறது. அதே நேரத்தில் தாராபுரம் காமராஜபுரம் பகுதியை சேர்ந்த தமிழ்ராஜா (வயது 27) என்பவரும் அங்கு மதுபானம் அருந்தி வந்துள்ளார். அப்போது தமிழ்ராஜா குடிப்பதற்காக தண்ணீர் கேட்ட முதியவர் ஆறுமுகமிடம் கேட்டுள்ளார். அதற்கு, “நாங்கள் குடிக்க வைத்திருக்கும் தண்ணீர் போதாது, நீ வேறு பாட்டில் வாங்கிக் கொள்,” என ஆறுமுகம் பதிலளித்துள்ளார். இதனால் கோபமடைந்த தமிழ்ராஜா அங்கிருந்த கல்லை எடுத்து முதியவரை அடித்ததாக கூறப்படுகிறது. பின்னர் ஆறுமுகம் மற்றும் சுரேஷ் இருவரும் கடையிலிருந்து வெளியில் வந்து என்.என். பேட்டை சந்தோஷ் பாத்திரக்கடை வழியாக சென்றபோது தமிழ்ராஜா அவர்களை பின்தொடர்ந்து வந்து, “டேய் கிழவா, தண்ணீர் கேட்டதற்கு நீ தரவில்லை, என்னடா தண்ணி கூட ஒருத்தனுக்கு கொடுக்க மாட்டியா?" என்று கோபமாக பேசிவிட்டு முதியவரை வயிற்றில் உதைத்துள்ளார். இதனால் நிலை தடுமாறி விழுந்த ஆறுமுகத்தை தமிழ்ராஜா தனது செருப்பால் முகத்தில் உதைத்து பின்னர் காலால் கழுத்து பகுதியை அழுத்தியுள்ளார். மூச்சு திணறி ஆறுமுகம் அங்கேயே மயங்கி விழுந்தார். அதன் பிறகு தமிழ்ராஜா தனது இருசக்கர வாகனத்தில் தப்பிச் சென்றார். சம்பவத்தை கண்ட அக்கம் பக்கத்தினர் உடனே அவரை மீட்டு தனியார் ஆம்புலன்ஸில் தாராபுரம் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு ஆரம்ப சிகிச்சை அளிக்கப்பட்டு நிலைமையை கவலைக்கிடமாக கண்ட மருத்துவர்கள் அவரை திருப்பூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி அறிவுறுத்தினார்கள். ஆனால் உறவினர்கள் தாராபுரம் உடுமலை சாலையில் உள்ள வேலூர் தனியார் மருத்துவமனைக்கு அவரை மாற்றி சிகிச்சை அளித்தனர். ஆனால் சிகிச்சை பலனின்றி ஆறுமுகம் உயிரிழந்தார். தகவல் கிடைத்ததும் தாராபுரம் காவல் கண்காணிப்பாளர் சுரேஷ்குமார் மற்றும் காவல் அதிகாரிகள் சம்பவ இடத்திற்கு சென்று விசாரணை நடத்தினர்.
அங்கிருந்த சிசிடிவி காட்சிகளை சேகரித்து ஆய்வு செய்ததில், குற்றம் புரிந்தவர் காமராஜபுரத்தை சேர்ந்தவர் தமிழ்ராஜா என்பதும் உறுதியாக தெரிய வந்தது. உடனடியாக அவர் கைது செய்யப்பட்டு காவல் நிலையத்திற்கு கொண்டு வரப்பட்டு விசாரணை நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் இறந்தவரின் உடல் தாராபுரம் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டு பிரேத பரிசோதனைக்காக வைக்கப்பட்டுள்ளது. இது குறித்து தாராபுரம் 18வது வார்டு பகுதி பொதுமக்கள் தெரிவித்ததாவது: சோபனா கடை சந்தில் உள்ள அரசு மதுபான கடையில் அடிக்கடி சண்டைகள், வாக்குவாதங்கள் நடந்து வருகின்றது. இது வணிக மாற்றம், போக்குவரத்து நெரிசல் மிகுந்த பகுதி. மதுபானம் அருந்தியவர்கள் சாலையில் நிர்வாணமாக படுத்துக்கொள்வதும், பெண்களை அச்சுறுத்துவது, வாகன ஓட்டிகளுக்கு இடையூறு விளைவிப்பது போன்றது தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. எனவே அந்த மதுபான கடையை உடனடியாக அப்புறப்படுத்த வேண்டும் என கோரிக்கை வைத்தனர். மேலும் கடந்த 8 மாதங்களில் தாராபுரத்தில் இது 5வது கொலை சம்பவமாகும். தாராபுரம் காவல்துறை உரிய முறையில் பணியாற்றுகிறார்களா என்பதை உயர் அதிகாரிகள் ஆராய வேண்டும் என்றும் பொதுமக்கள் வலியுறுத்துகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. திருப்பூர் மாவட்டத்திலிருந்து செய்தியாளர் சாய் பிரபாகரன்.